Hello friends, welcome to my channel Vidhya Views. Weight லாஸ்க்கு நிறைய ஃபாஸ்டிங், இன்டர்மீடியட் இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் டயட்ஸ் ஃபாலோ பண்ணி டயர்ட் ஆயிட்டீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீட்டில் சமைக்கிற ஒரு யூஸ்வலான ஃபுட்டை எப்படி நமக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டயட்டாக பிளான் பண்ணிக்கிறதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோ. weight loss சீரீஸில் டே த்ரீயோட மெனு பார்த்துடலாம் வாங்க. இந்த மெனு diabetes வெயிட் லாஸில் இருக்கவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு ஒரு வேளைக்குமே நம்ம பிளேட்டில் fifty percent fruits vegetables, twenty five percent proteins and twenty five percent carbohydrates இருக்கணும். இதுதான் ஒரு ஹெல்தியான diet formula. Morning coffee tea avoid பண்ணுறதுக்கு ரெண்டரை கப் அளவில் தண்ணி சேர்த்து காஞ்ச செம்பருத்தி இதழ்களை சேர்த்துக்கிறேன். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட் நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். செம்பருத்தி பிளட் ப்ரெஷர் லோவர் பண்ணும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கொதிக்க வச்ச செம்பருத்தி எக்ஸ்ட்ராக்டை இந்த மாதிரி வடிகட்டி வச்சுக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு தேவைன்னா ஒரு அரை லெமன் பழம் பிழிஞ்சு விட்டுடுங்க. இதை இன்னும் ஹைலைட்டன் பண்ணுறதுக்கு நான் ஊற வச்ச சியா சீட்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவில் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன் சியா சீட்ஸ் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஹை ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. நம்மளோட கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோ சீக்கிரம் நமக்கு பசி எடுக்காது. நீங்கள் ஒரு ஒரு வேளைக்கும் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி சியா சீட்ஸ் இந்த மாதிரி ஊற வச்சு தண்ணியில் கலந்து கூட குடிச்சிடலாம். அதனால் உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், நிறைய வந்து சாப்பிட மாட்டீங்க. அதுதான் வந்து ஐடியாவே. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு பிளெண்டர் எடுத்து கொஞ்சமாக கேபேஜ் சேர்த்துக்கிட்டேன். அரை வெங்காயம், கொஞ்சமாக கேப்சிகமும் சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா மின்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு காலியான கப்பில் போட்டுடுங்க. இது கூடவே முந்தா நேத்தி அரைச்ச சாம தோசை மாவு கொஞ்சமாக இருந்தது, அதை அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் அந்த புளிப்பு வந்து உங்களுக்கு கம்மியாக தெரியும். ஒயிட் ரைஸை அவாய்ட் பண்ணுன்றதுனால இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். சாம தோசை மாவு அரைக்கிறதெல்லாம் வந்து நான் என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், மெனு ஒன்ல கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. ரெண்டு கப் சாமை, அரை கப் போல் உளுந்து, கொஞ்சம் வெந்தயம் ஃபுல் நைட் ஊற வச்சு மிக்சியில் எப்பயும் போல் அரைச்சி கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வெளியில் விட்டிங்கனாவே புளிச்சு வந்துடும். இவ்வளோ தான் சாம தோசை செய்யறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மாவே தெரியாது, நிறைய காய் தான் தெரியும். ஸோ ஹெல்த்தியானதாக இருக்கும். இதில் அப்படியே தோசை போட்டு எடுக்க வேண்டியது தான். அவ்வளோதான், சூப்பரான வெஜிடபிள் தோசை ரெடி. ஸோ என்னோட பிளேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடபிள் தோசை, கொஞ்சமாக கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டு பாதாம், மூணு ஸ்பூன் அளவில் சட்னி. ஸோ இப்படி தான் நீங்கள் சாப்பிடணும். இதில் ஃபஸ்ட்டு கேரட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாதாம் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் நீங்கள் தோசை சாப்பிடணும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு மோரோ, அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட என்ன வீட்டில் காய்கறியோ பழமோ ஏதாவது எடுத்துக்கோங்க. ரொம்ப கம்மியாக எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், மின்ட்டு, அதுக்கப்புறம் இஞ்சிலாம் தட்டி போட்டு நல்லா அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸாக குடிச்சிட்டேன்.
ஸோ இந்த மாதிரி அரைச்சதில் கூடவே உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வடிகட்டிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸும் சேர்த்துக்கிட்டேன். லஞ்சுக்கு என்கிட்ட எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் காய் இருந்தது. அதனால் நான் ஒரு டக்குன்னு ஒரு ஸ்டீம்டு வெஜிடபிள் சாலட் ரெடி பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டு என்கிட்ட இருந்த ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட், அப்புறம் அஞ்சு பீன்ஸ் அந்த மாதிரி கட் பண்ணி இட்லி தட்டில் சேர்த்துக்கிட்டேன். இட்லி பாத்திரத்தில் எப்படி தண்ணி ஊற்றி இட்லியை வேக வைப்போமோ அந்த மாதிரி இதையும் வச்சுடுங்க. பார்த்தீங்கன்னா எல்லா காயுமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இது சூடாக இருக்கும்போதே ஒரு எம்டி பவுலில் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. இது கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொஞ்சமாக மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் இருந்தது வீட்டிலவே, பாஸ்தாக்கெலாம் போடுவோம் இல்லையா, அது இருந்தது, அதை சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட இது இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெப்பர் பவுடரும் சேர்த்துக்கோங்க. இப்போ உங்கள் ஒருத்தவங்களுக்கு மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இந்த ஒரு ஃபுல் பவுல் சாப்பிட்டாவே உங்களுக்கு வந்து எல்லா விதமான டயட்டுமே ஃபில் ஆகிடும். ஆனால் நான் இதை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கணுன்றதுனால இதை பிரித்து சாப்பிட வேண்டியதாக இருந்தது. ஸோ மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஃபுல் நைட் ஊற வச்சு வடித்து எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு. ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு முட்டை, அரை கப் அளவில் தான் அவரைக்காய் பொரியல் எனக்கு கிடச்சிது. அதனால் அதை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ண பவுல் ஆஃப் சாலடில் ஒரு குவார்ட்டர் கப் அளவுக்கு தான் சாலட் சாப்பிட்டுட்டு ஒரு பவுல் நிறைய சாம்பார் இருக்குது, அதையும் எடுத்துக்கிட்டேன். இதை நாம் எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டீம்டு வெஜிடபிள் சாலட் சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல் சாப்பிட்டுட்டு, எக் சாப்பிட்டுட்டு, ஃபைனலாக தான் ரைஸ் அண்ட் சாம்பாருக்கு நீங்கள் வரணும். இந்த ஆர்டரில் நீங்கள் சாப்பிடும்போது ஆல்மோஸ்ட் உங்கள் வயிறு எல்லாமே ஃபில் ஆகிடும். ரைஸ் கொஞ்சம் கம்மியாக எடுத்துப்பீங்க. இதுதான் வந்து இதோட ஹிடன் டிப்பு. ஈவினிங் ஒரு அரை கப் காஃபி இல்லை டீ, சுகர் இல்லாமல். டின்னருக்கு ஒரு சாம தோசை, ஒரு கப் நிறைய சாம்பார். இதுக்கப்புறமும் உங்களுக்கு பசிச்சுதுன்னு நினச்சிங்கன்னா ஊற வச்ச சியா சீட்ஸில் சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்து ஒரு குட்டி கப்பில் குடிச்சிடுங்க தண்ணி. ஸோ இன்றைக்கான டயட் மெனு அவ்வளோதான். என்னோட வெயிட் லாஸ் ரெசிபீஸோட மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. இது வந்து முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு டயபெட்டிக்ஸ்லேயோ வெயிட் லாஸில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.